Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். 2019ல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா சம்மே பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்ஸும் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கணக்கு பாருங்க. The total surface area of a cylinder whose radius is 1/3 of its height is. ஒரு உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. டோட்டல் surface ஏரியா, இதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு cylinder இருக்குது, உருளை. இந்த உருளையோட radius r is equal to ஹைட்டோட 1/3 அப்படின்னு. 1/3 into height. இப்போ டோட்டல் surface ஏரியா கேட்டிருக்கு. டோட்டல் surface ஏரியாவோட ஃபார்முலா என்னது? Total surface area of cylinder is equal to 2 pi r into h plus r. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பையை வந்து டைரெக்டாக போட்டுருக்காங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ண வேண்டிய தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். 2 into pi into r வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 1/3 ஹெச். அப்போ h by 3, h plus r இங்கே என்ன கொடுத்துருக்கு? H by 3. இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். 2 pi h divide by 3 into இங்கே கொண்டு போனோம் அப்படின்னா 4h by 3 அந்த மாதிரி வரும். 8 pi h square divided by 9. இதான் அதோட ஆன்சர். செக் பண்ணி பார்க்கலாம். 8 pi h square divide by 9, option சியில் இருக்குது. 8 pi h square divide by 9 square units. அவ்வளோதான்.